தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல visual reasoningல பார்ட் 3 வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேவா? visual reasoning topicல பார்ட் 3 வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம 2 பார்ட் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். ஓகேவா? அதோட கண்டினியூ தான் இந்த கிளாஸு. அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு இந்த பக்கம் ஒரு ஷேப் கொடுத்துருக்காங்க, நடுவில் மிரர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்த மிரரில் பார்த்தா இந்த ஷேப்பு எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறத அந்த நம்ம சம்மோட நம்ம கொஸ்டின். ஓகேவா? அப்போ இப்போ பாருங்கள், இப்போ வந்து எப்படி இருக்கும்? இப்போ வந்து இப்போ ஒரு மிரர்னால் எப்படி தெரியும்? இப்போ மிரரில் இந்த இடத்துல நமக்கு ரவுண்டு இருக்குது, இந்த இடத்துல ஒரு ரெக்டாங்கிள் இருக்குன்னு வச்சுக்கோமே. அதான் நமக்கு பார்த்தோம்னா இப்படி மிரரில் பார்த்தோம்னா ரவுண்டு இங்கே தெரியும், இந்த ரெக்டாங்கிள் இங்கே இருக்கிற ரவுண்டு இங்கே தெரியும், இந்த ரெக்டாங்கிள் இந்த பக்கம் தெரியும். ஓகேவா? அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுதான் மிரர். அப்போ இந்த ஷேப்பை பொறுத்தளவில், இது நமக்கு கொடுத்துருக்க ஷேப்பை பொறுத்தளவில் நமக்கு எப்படி வரும்? இப்படி இருக்குது டயக்ராமு. ஃபஸ்ட்டு இந்த ஆர்க்கு இப்படி வளைஞ்சிருக்குதா? இந்த ஆர்க்கு இப்படி வளைஞ்சிருக்குது. அப்போ மிரரில் நம்ம பார்க்குறப்ப இந்த பக்கம் எப்படி தெரியும்? ஆர்க்கு இப்படி வளைஞ்சிருக்கும். ஓகேவா? இப்படி இருக்கிற ஆர்க்கு இப்படி வளைஞ்சிருக்கும். அப்போ நமக்கு ஆப்ஷனில் ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிற ஆர்க்கு எங்கெங்கே இருக்குது? இதில் இருக்குது, இதில் இருக்குது, இதில் இருக்குது. இதில் பாருங்கள், இந்த பக்கம் வந்திருக்கு. அப்போ நமக்கு இந்த ஆப்ஷன் நமக்கு வராது. இந்த 3 ஆப்ஷனில் ஏதோ ஒன்று வர சான்ஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்து இந்த ஷேப்பு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஆருக்கு பார்த்துட்டோம். அடுத்து வந்து இப்போ இந்த ஷேப்பை பார்ப்போம். ஓகேவா? இந்த ஷேப்பு இந்த மாதிரி இருக்கா? அப்போ ரிஃப்ளெக்ட் ஆகுறப்ப, அதாவது இது வந்து இப்படி வந்து இப்படி இறங்கி இந்த மாதிரி போய் இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இப்படி இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி ஷேப் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இப்படி இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல எப்படி நமக்கு ஃபார்ம் ஆகும்? இப்படி வந்து இப்படி வந்து இது வந்து இந்த மாதிரி போகும். ஓகேவா? இந்த மாதிரி போய் நமக்கு இப்படி வரும். அப்போ இது வந்து இந்த ஷேப்பில் இருக்கும். அப்போ இது இந்த ஷேப்பில் மாதிரி எது எது நமக்கு இருக்குது? மூணுமே வந்து அந்த ஷேப்பில் தான் இருக்குது. ஓகே, அப்போ மூணுமே அந்த ஷேப்பில் இருக்குது அப்படிங்கிறப்ப உள்ளே இருக்கிற அதுக்குள்ளே இருக்க அந்த லைன்ஸை பார்ப்போம். இங்கே இருக்கா அந்த லைன்ஸு? இங்கே ஒரு லைன் இருக்கா? அந்த லைனை பார்ப்போம். இப்போ இதில் வந்து இந்த லைனு இப்படி கிராஸில் இருக்குது. இப்படி கிராஸில் இருக்கிறப்ப மிரரில் எப்படி போகும்? இப்படி போயிடும். ஓகேவா? அதாவது இப்படி இருக்கிற லைனு இங்கே நடுவில் மிரர் இருந்தால் இப்படி இருக்கிற லைனு இப்படி போயிடும். அப்போ இந்த ஷேப்பில் நமக்கு இப்படி லைன் இருக்கா? அப்போ அந்த லைன் இந்த ஷேப்புக்கு மாறிடும். அப்போ இங்கேருந்து இப்படி போயிடும். ஓகேவா? அப்போ இந்த லைன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய டயக்ராம்ஸ் எங்கெங்கே? இதுவும் இதுவும் மட்டும்தான். இதில் பாருங்கள், லைன் இப்படி இருக்குது. ஆனால் நமக்கு லைன் எப்படி வரணும்? இப்படி வரணும். அப்போ இது வராது, இது வராது. இப்போ இது ரெண்டில் தான் ஏதோ ஒன்று வர சான்ஸ் இருக்குது. அப்போ இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ இந்த ஷேப்பை மட்டும் எடுத்துக்கோங்க, இந்த ஷேப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு லைன் இருக்குதா? இந்த மாதிரி ஒரு லைன் இருக்குதா? அந்த லைனை பாருங்கள். அதாவது இந்த ஷேப்பில் இங்கே கீழேருந்து இது வந்து கார்னரு, அந்த கார்னரு கீழேருந்து இப்படி லைன் போகுது. ஓகேவா? இந்த ஷேப்பில் பாருங்கள், கார்னர் கீழே இருக்குது. ஓகேவா? இந்த கார்னர் கீழேருந்து இப்படி போகுது. ஓகே, இது நான் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன். இதில் பார்க்குறப்ப கொஞ்சம் கீழே இருக்குது. ஓகேவா? கார்னருக்கு கீழே இருக்குது. அப்போ அதே மாதிரி இங்கே எப்படி வரணும்? மிரரில் எப்படி வரணும்? இந்த பக்கம் இந்த கார்னருக்கு கீழே தான் வரும். ஓகேவா? கார்னருக்கு மேலே போகாது. இப்போ இப்படி இருக்குது அப்படின்னா இப்படி இருக்குது. இப்போ நம்ம நடுவில் மிரர் வச்சுக்கோனா இது இப்படி வந்து இந்த கார்னருக்கு இங்கே கீழே தான் வரணும். ஓகேவா? அந்த ஷேப்பு, அந்த லைனு. அப்போ கார்னருக்கு கீழே இருக்க மாதிரி டயக்ராம் இது. இந்த டயக்ராமில் பாருங்கள், நல்லா வந்து வாட்ச் பண்ணால் தெரியும், கார்னருக்கு மேலே இருக்குது. ஓகேவா? இப்படி இருக்க ஷேப்பில் இந்த கார்னருக்கு மேலே இருந்து இப்படி போகுது இந்த டயக்ராமில். ஓகே, ஆனால் நமக்கு என்ன பண்ணணும்? அந்த லைனு கார்னருக்கு கீழே வரணும். அப்போ கார்னருக்கு கீழே இருக்கிறது இதுதான். அப்போ இது வந்து வராது. ஓகேவா? அப்போ இந்த சம்மோட ஆன்சர் இதுதான். அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இந்த சம் பாருங்கள். இந்த சம்மில் வந்து எப்படி இருக்குது? இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இந்த நம்ம வந்து இப்போ இந்த பக்கம் மிரர் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ ஸ்கொயர் ஷேப் மாதிரி தான் நமக்கு இருக்குது. இந்த பக்கம் இந்த டார்க் லைன்ஸ், இந்த டார்க் லைன் இங்கே மேலே இருக்குது. அப்போ இந்த பக்கம் எங்கே வரும்? இந்த பக்கம் இங்கே வரும். அதே மாதிரி இங்கே இருக்க கீழே இருக்க டார்க் லைனு இந்த பக்கம் இங்கே வரும். இப்போ நமக்கு 4 டயக்ராமுமே டார்க் லைனு அதே மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? அப்போ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இந்த உள்ளே இருக்கிற இன்னர் ஷேப்பை பார்ப்போம். இதில் பாருங்கள், லைன் இப்படி வந்து ஆர்க்கு இப்படி வளைஞ்சிருக்கா? அப்போ லைன் இப்படி வந்து ஆர்க்கு இப்படி வளைஞ்சு இந்த லைன் இப்படி வருது. அப்போ மிரரில் எப்படி வரும்? இப்படி வந்து இந்த மாதிரி வளைஞ்சிருக்கா ஆர்க்கு, ஆப்போசிட்டில் இப்படி வளைஞ்சிருக்கும். ஓகேவா? இப்படி வளைஞ்சு இந்த லைன் இப்படி வரும். அப்போ இந்த ஷேப்பில் இருக்கக்கூடிய டயக்ராம் எது எது? இதில் அதே மாதிரி தான் இருக்குது. இதில் பாருங்கள், இந்த பக்கம் ரொட்டேட் ஆகிருக்கு. ஓகேவா? அப்போ நமக்கு இது வராது. ஓகேவா? இது வந்து கரெக்டாக இருக்குது, இதுவும் வந்து கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த மூணில் ஏதோ ஒன்று வர சான்ஸ் இருக்குது. ஓகேவா? அப்போ அடுத்து இதை பார்ப்போம். ஓகேவா? இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஷேப்பை பார்த்தா இந்த லைன் இப்படி வந்து இந்த மாதிரி ஆர்க்கு வந்து இப்படி இருக்குது. ஓகேவா? அப்போ நமக்கு இங்கே எப்படி வரும்? இந்த லைன் இப்படி வந்து ஆர்க்கு இந்த மாதிரி வந்து லைனு இப்படி வரும். ஓகேவா? இப்படி தான். இப்போ இந்த மாதிரி ஆர்க் இருக்கிற ஆர்க்கு இப்படி வரும், இந்த லைனு இப்படி வரும். இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிறது எது? இங்கே பாருங்கள், ஆர்க்கு வந்து இதில் பாருங்கள், ஆர்க்கு இப்படி வந்துருச்சா? அப்போ இது வராது, நமக்கு ஆர்க்கு இப்படி வரணும். இப்போ இதில் பாருங்கள், ஆர்க்கு இந்த பக்கம் வளைஞ்சிருக்கு, இதில் இப்படி வளைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த சம்மை பொறுத்தளவில் இதில் இருக்கிறத பாருங்கள். இதில் இருக்கிறது படி பார்த்தா நமக்கு இந்த லைன் வந்து இப்படி வந்து இந்த லைனு இந்த மாதிரி கிராஸில் பார்த்த மாதிரி இருக்குது. அப்போ இதில் நமக்கு எப்படி இருக்கணும்? இப்படி வந்து இந்த மாதிரி இதில் கரெக்டாக இருக்குது. இதில் பாருங்கள், இந்த டயக்ராமை பாருங்கள், லைன் வந்து இதை மேலே பார்த்து இப்படி போகுது லைன். ஓகேவா? அதாவது இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இதில் வந்து லைன் வந்து இந்த லைன் இப்படி வந்து ஆருக்கு இப்படி இருக்குது, இந்த லைன் இப்படி வந்து ஆருக்கு இப்படி மேலே பார்த்த மாதிரி இப்படி இருக்குது. அப்போ நமக்கு சம்மில் எப்படி இருக்குது? இந்த சம்மில் லைன் இப்படி வந்து ஆருக்கு இப்படி கீழே பார்த்த மாதிரி இந்த லைனு இந்த மாதிரி இருக்குது. அப்போ நமக்கு இதுதான் வரும், இது வராது. ஓகேவா? அவ்வளோதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இதை பாருங்கள், இதுவும் அதே தான் மிரர். அப்போ இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த ஷேப்பு மட்டும் எடுத்துக்கிட்டால், இப்போ இந்த ஷேப் மட்டும் எடுக்கிறோம். இப்போ ஒரு சர்க்கிள் இருக்குது, அந்த சர்க்கிளில் இப்படி ஒரு ஷேப் வந்து கீழே இப்படி வந்திருக்கு. ஓகேவா? அப்போ மிரரில் நமக்கு எப்படி தெரியும்? சர்க்கிளில் இந்த பக்கம் இப்படி வந்திருக்கும், இந்த லைன் இப்படி இருக்கும். இப்போ இந்த பாருங்கள் கிராஸ் லைன், இந்த மாதிரி ரெண்டு கிராஸ் லைன் இப்படி வந்திருக்கா? இந்த இதுக்குள்ளே இப்படி கிராஸ் லைன் ரெண்டு வந்திருக்கு. அப்போ மிரரில் நமக்கு எப்படி வரும்? இந்த மாதிரி இருக்கிற கிராஸ் லைனு இப்படி வரும். ஓகேவா? அப்போ இப்போ இதை வச்சு பார்ப்போம். இந்த மாதிரி வந்து எந்த ஷேப் வருதுன்னு பார்த்தோம்னா இந்த ஷேப்பில் வருது. இந்த ஷேப்பில் பாருங்கள் இப்படி வருது, நமக்கு இப்படி வரணும். அப்போ இது வராது, இது வரும், இதுவும் வரும். ஓகேவா? அப்போ இந்த மூணு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று வர சான்ஸ் இருக்குது. ஓகே, அப்போ அடுத்து வந்து நம்ம எதை பார்க்கணும்? இந்த ஷேப்பை பாருங்கள், சென்டரில் இருக்க ஷேப்பு, அதாவது இப்படி ஒரு இது மாதிரி கட் ஆகிருக்கா? அப்போ அது எங்கே இருக்குது? இது மாதிரி கட் ஆகிருக்கு. இதில் வந்து இதுலேயும் நமக்கு அது மாதிரி தான் வரும். ஓகேவா? இதே மாதிரி தான் வரும், இதே மாதிரி இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகி வரும். அப்புறம் அதுக்குள்ளே இருக்க அந்த லைனை பாருங்களேன், அதுக்குள்ளே இருக்க அந்த லைன் எப்படி இருக்குது? இப்படி இந்த பக்கம் இருக்கா? அப்போ இந்த பக்கம் இருந்தால் மிரரில் பார்க்குறப்ப நமக்கு எப்படி வரும்? இந்த பக்கம் வரும் லைன். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கக்கூடிய லைனை பார்த்தோம்னா இது பாருங்கள், ஆர்கே இப்படி தலையில திரும்பி இருக்குது. அப்போ இது வராது, இதுவும் இதுவும் கரெக்டாக இருக்குது. ஓகே, அடுத்து வந்து நமக்கு இந்த ஷேப்பை பாருங்கள், இங்கே ஒரு சின்ன ஒரு இது மாதிரி கட்டு மாதிரி இருக்கா? அப்போ அந்த கட்டு இப்படி வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. ஓகேவா? இந்த கட்டு இப்படி வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. அப்போ அதே மாதிரி இங்கே வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இப்போ இந்த டயக்ராமில் கரெக்டாக இருக்குது, இந்த கட்டு இப்படி வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இதில் பாருங்கள், இப்படி கிராஸில் இருக்கா கட்டு? இதில் பாருங்கள், நல்லா பாருங்கள், கிராஸில் இருக்கும். அப்போ நமக்கு இது வராது. அப்போ நமக்கு எந்த ஆப்ஷன் வரும்? இந்த ஆப்ஷன் தான் வரும். ஓகேவா? அவ்வளோதான். அந்த சின்ன சின்ன ஒரு மைன்யூட்டான இதுதான் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துட்டோம்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போமா? இப்போ இங்கே பாருங்கள், இந்த சம் வந்து இப்படி இருக்குது மிரரு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த கே இப்படி இருக்கா? அப்போ மிரரில் கே எப்படி தெரியும்? இப்படி தெரியும். ஓகேவா? அப்போ அது மாதிரி இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இங்கே மிரர் இருக்குது. இப்போ கே இப்படி இருக்குது. அப்போ அப்படி இருக்க கே வந்து மிரரில் எப்படி தெரியும்? இப்படி தெரியும். இப்படி இருக்க பி வந்து மிரரில் இப்படி தெரியும். இப்போ இந்த மாதிரி கேவும் பியும் எது இதில் இருக்குது? இதில் இருக்குது, இதில் இருக்குது, இதில் இருக்குது. இதில் பாருங்கள் பிகே வந்திருக்கு. அப்போ இந்த ஆப்ஷன் நமக்கு வராது. ஓகேவா? இப்போ மீதி மூணு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று தான் இருக்கும். அடுத்து நடுவில் இருக்க ரெக்டாங்கிள் டாட்டு, அது வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? அப்போ அது வந்து அப்படியே இருக்கட்டும்.
அதுக்கடுத்து இங்கே இருக்கிற கே பாருங்கள், ரிவர்ஸில் இப்படி திரும்பி இருக்குது. அப்போ இங்கே நமக்கு இப்படி வந்திருக்கணும். ஓகேவா? இங்கே இருக்கிற பி இப்படி இருக்குது. அப்போ இப்படி இருக்கிற பி இப்படி வந்து இப்படி திரும்பி இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி ஷேப்பு எது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஆப்ஷனில் எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், இந்த கே கரெக்டாக இருக்குது, இந்த பி கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த கே இந்த பக்கம் திரும்பி இருக்குது. நமக்கு கரெக்டாக இப்படி இருக்கிற மாதிரி தான் கே வேணும். கே வந்து இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் வேணும். ஓகேவா? அப்போ இது வராது. இப்போ இதுவும் இதுவும் மட்டும்தான் நமக்கு மீதி இருக்குது. இதில் பாருங்கள், இது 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 கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த ஷேப்பு இந்த பக்கம் திரும்பி இருக்குது. ஓகேவா? நமக்கு எப்படி இருக்கணும்? இந்த பி மாதிரி இருக்கணும். இந்த ஷேப்பு இப்படி இருக்குது, நமக்கு இப்படி பி மாதிரி இருக்கணும். அப்போ இது வராது. அப்போ கரெக்டாக இருக்கிறது எது? இந்த ஆப்ஷன் தான். ஓகேவா? அவ்வளோதான். ஏதோ ஒரே ஒரு இது வந்து மாற்றி வச்சுருப்பாங்க, அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து இந்த சம் பாருங்கள், இதுவும் அதே தான், மிரர் வச்சு இது பண்ணுற மாதிரி தான். இப்போ ஃபஸ்ட்டு இப்படி இருக்கிறதுல இந்த கார்னரில் இருக்க இந்த ஏரோ மார்க் எடுத்துக்கோமா. இந்த கார்னரில் இருக்க இந்த ஏரோ மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இப்போ நடுவில் மிரர் இருக்குது. இப்போ ஒரு ஸ்கொயர் ஷேப் வச்சுட்டோம். அப்போ இப்படி பார்த்துருக்கிற ஏரோ இதில் இந்த பக்கம் திரும்பிடும். ஓகேவா? அப்போ இந்த பக்கம் திரும்புகிற மாதிரி ஆப்ஷன் எது எது இருக்குது? இது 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 மூணுமே இருக்குது. அப்போ இது மட்டும் அந்த பக்கம் ஆப்போசிட்டில் திரும்பி இருக்குது. அப்போ அது வராது. இது மூணில் ஏதோ ஒன்று வரும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், நமக்கு இந்த சென்டரில் இருக்கிறது இந்த மாதிரி ஷேப் வந்து எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? அப்போ அந்த ஷேப் வந்து அப்படியே இருக்கட்டும். அந்த ஷேப் வந்து நமக்கு அப்படியே இருக்கட்டும். அதுபோக இந்த சென்டரில் ஒரு ட்ரையாங்கிள் இருக்கா, அந்த சென்டரு ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, அதில் பாதி வந்து சேடாக இருக்குது. அப்போ நமக்கு இங்கே எப்படி தெரியும்? அந்த ட்ரையாங்கிள் இந்த பக்கம் திரும்பி இருக்கும். இந்த பக்கம் இருக்கிற ட்ரையாங்கிள் மிரரில் இங்கிட்டு திரும்பி இந்த பக்கம் சேடாக இருக்கும். ஓகேவா? அப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய ட்ரையாங்கிள் எங்கெங்கே எந்தெந்த ஆப்ஷன்? இந்த ஆப்ஷனும் இந்த ஆப்ஷனும். இதில் பாருங்கள், இந்த பக்கம் இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் நமக்கு வராது. மீதி இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓகே, இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது வந்து இந்த அடுத்து இங்கே இருக்கக்கூடிய இந்த லைன். ஓகேவா? இப்போ இந்த டயக்ராமில் பாருங்கள், இந்த கார்னர்லேருந்து இங்கே ஒரு லைனும் இந்த கார்னர்லேருந்து இங்கே ஒரு லைனும் இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த கார்னர்லேருந்து இங்கே ஒரு லைனும் இந்த கார்னர்லேருந்து இங்கே ஒரு லைனும். அப்போ அதே மாதிரி இந்த கார்னர்லேருந்து இங்கே ஒரு லைனும் இந்த கார்னர்லேருந்து இங்கே ஒரு லைனும் நமக்கு போகும். ஓகேவா? அது அப்போ அந்த ஷேப்பு, அது மாதிரி ஷேப்பு நமக்கு எந்த டயக்ராமில் இருக்குது? இந்த டயக்ராமில் பாருங்களேன், கார்னர் இந்த லைனு கார்னர்லேருந்து வருது. இந்த லைனை பாருங்கள், கொஞ்சம் தள்ளி வருது. ஓகேவா? நமக்கு கார்னர்லேருந்து தானே வரணும். அப்போ இது பாருங்கள், கார்னர்லேருந்து இங்கே வருது, இது கார்னர்லேருந்து இங்கே வருது. ஓகேவா? அப்போ நமக்கு இது வராது, இந்த ஆப்ஷன் தான் வரும். அவ்வளோதான். ஓகேவா?
நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ வந்து இது வந்து கண்டினியூ ஆகுது. ஓகே, இது வந்து மிரர் இல்லை. இது வந்து ஃபஸ்ட்டு என்னது, ஃபஸ்ட்டு ஒரு ஷேப் இருக்குது, அதில் ஒரு லைன் மட்டும் இருக்குது. ஓகேவா? அடுத்த ஷேப்பில் ஒரு லைனும் இப்படி ஒரு ஆர்க்கும் இருக்குது. ஓகே, அடுத்த ஷேப்பில் ஒரு லைனும் இந்த மாதிரி ஒரு ஷேப்பும் இருக்குது. அடுத்த ஷேப்பில் ஒரு லைனு இந்த மாதிரி ஒரு ஷேப் இருக்குது. ஓகே, அப்போ இது எப்படி ஃபார்ம் ஆயிருக்குன்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு ஷேப்பில் பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஷேப்பில் ஒரே ஒரு லைன் மட்டும் இருக்குது. அடுத்த ஷேப்பில் இந்த மாதிரி ஒரே ஒரு ஆர்க் இருக்குது. ஓகேவா? அப்போ அதுக்கு அடுத்த ஷேப்பில் 1 2 3. ஓகேவா? அதாவது இது ஒரு ஆர்க்கு, அடுத்து இது 1, இது 2, இது 3, 3 ஆர்க்கு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஷேப்பில் லைன் மட்டும் இருக்குது, அடுத்த ஷேப்பில் ஒரு ஆர்க்கு இருக்குது, அடுத்த ஷேப்பில் அந்த ஒன்றோட சேர்ந்து 3 ஆர்க்கு இருக்குது, மொத்தம் 4 ஆர்க்கு இருக்குது. ஓகேவா? ஒன்னோட சேர்ந்தா மொத்தம் 4 ஆர்க்கு இருக்குது. இதில் பாருங்கள், இதில் பார்த்தா 2 ஷேப்பு இருக்கா, 2 ஷேப்பு வந்து அப்புறம் இப்படி ஒன்று இருக்குது. அப்போ இது ஒரு ஆர்க்கு, இது ஒரு ஆர்க்கு, இது ஒரு ஆர்க்கு, இது ஒரு ஆர்க்கு, 4 ஆர்க்கு, 5 6 7 8 9 ஆர்க்கு. அப்போ இதில் 9 ஆர்க்கு இருக்குது. அப்போ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஒரே ஒரு ஆர்க்கு, இதில் வந்து 4 ஆர்க்கு, இதில் 9 ஆர்க்கு. இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 3 டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது ஒரு ஆர்க்கு, 4 ஆர்க்கு, 9 ஆர்க்கு. இதுக்கும் இதுக்கும் 3 டிஃப்ரென்ஸ் இருக்குது, இதுக்கும் இதுக்கும் 5 டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ அடுத்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வரணும்? இப்போ 1 4 9, இதுக்கு 3 டிஃப்ரென்ஸு, இதுக்கு 5 டிஃப்ரென்ஸு. அப்போ இதுக்கு வந்து 7 டிஃப்ரென்ஸ் இருக்கணும். ஓகேவா? 7 டிஃப்ரென்ஸ்னால் 9 7 16 லைன்ஸ் இருக்கணும். ஓகேவா? அதில் வந்து மொத்தம் 16 லைன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன் இங்கே ஒரு லைனு, அதாவது இங்கே ஒரு ஆர்க்கு, இங்கே 4 ஆர்க்கு, இங்கே 9 ஆர்க்கு. இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸு 3, இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு 5. அப்போ டிஃப்ரென்ஸு 2 ஆடாக இருக்கா? அப்போ அடுத்து வந்து டிஃப்ரென்ஸு 2 ஆட் ஆகணும். டிஃப்ரென்ஸு 2 ஆட் ஆனால் என்னது? 7. ஓகேவா? டிஃப்ரென்ஸ் 2 ஆட் ஆனால் 7. அப்போ அந்த 7 இது கூட சேர்த்தா 16 லைன் இருக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். அப்போ 16 லைன்ஸ் வந்து இருக்கிறது எது? 16 லைன்ஸ்னால் இப்போ நமக்கு மொத்தம் எத்தனை இருக்கணும்? இந்த மாதிரி இருக்கிறதுல இதில் 2 4 6 8 9 இருக்குது. அப்போ 10 11 12 13 14 15 16 இந்த மாதிரி இருக்கணும். அப்போ மொத்தம் இந்த மாதிரி 4 ஷேப்பு ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி 4 ஷேப்பு ஃபுல்லானது எது? இது மட்டும்தான். ஓகேவா? மீதி இதெல்லாம் பாருங்கள், இதில் 3 ஷேப்பு தான் இருக்குது. இதில் 3 ஷேப்பு ஃபுல்லாக இருக்குது, ஒரு ஷேப்பு இல்லை. இதில் 4 ஷேப்போட எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ நமக்கு இதுதான் வரும். ஓகேவா? அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டில் ஒரு ஆர்க்குமே இல்லை, ஸ்ட்ரெயிட்டான லைன் மட்டும் இருக்குது. இதில் வந்து ஒரு ஆர்க்கு இருக்குது, இதில் வந்து 4 ஆர்க்கு இருக்குது, இதில் வந்து 9 ஆர்க்கு இருக்குது. அப்போ பாருங்கள், இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு 3, இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் 5. அப்போ அடுத்து வந்து டிஃப்ரென்ஸு 7 ஆகணும். ஏன்னா ரெண்டு ரெண்டாக ஆட் ஆகிட்டு போதா? அப்போ அடுத்து வந்து டிஃப்ரென்ஸ் 7 ஆகணும். அப்போ டிஃப்ரென்ஸ் 7 இருக்கணும்னா இங்கே எவ்வளோ இருக்கும்? 16 இருக்கணும். அப்போ அந்த 9க்கும் 16க்கும் டிஃப்ரென்ஸு 7. கரெக்டாக இருக்கா? அப்போ 16 இருக்கக்கூடிய ஆருக்கு எது? இந்த ஆர்க்கு தான். ஓகேவா? அப்போ இதுதான் நமக்கு இதோட ஆன்சர். அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதாக கொடுத்துருக்காங்க. அப்போ லாஸ்ட்டாக என்ன வரும்? ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த உள்ளே இருக்க ஏரோ இந்த பக்கம் பார்த்துருக்கு. ஓகே, அடுத்ததில் கீழே பார்த்துருக்கு, அடுத்து இங்கே இப்படி, அடுத்து இப்படி. ஓகே, அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சென்டரில் இருக்க அந்த ஏரோ இப்படி பார்த்துருக்கு, அடுத்து வந்து இப்படி கிராஸில் பார்த்துருக்கு. இதில் பாருங்கள், கிராஸில் பார்த்துருக்கா. அடுத்ததில் பாருங்கள், கீழே பார்த்துருக்கு, அடுத்து இந்த பக்கம் கிராஸில் பார்த்துருக்கு. அப்போ ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு இப்படி இருக்குது, அடுத்து இப்படி கிராஸில் இருக்குது, அடுத்து இப்படி கீழே பார்த்துருக்கு, அடுத்து இந்த கிராஸில் பார்த்துருக்கு. ஓகேவா? ஃபஸ்ட்டு இதில் இப்படி இருக்குது, ரெண்டாவதுல இப்படி இருக்குது, மூணாவதுல இப்படி இருக்குது, நாலாவதுல இப்படி இருக்குது. அப்போ அடுத்து எப்படி வரணும்? அப்படியே இப்படியே ரொட்டேட் ஆகிட்டே போகிற மாதிரி இருக்கா? அப்போ அடுத்து இங்கே வரணுமா? அப்போ இந்த ஆர்க்கு இந்த மாதிரி திரும்பி இருக்கிறது எந்தெந்த இதில்? இதில் பாருங்கள், ஸ்கொயர் இருக்குது, அப்போ இது வராது. இதில் ஆர்க்கு இப்படி இருக்குது, நமக்கு இப்படி வந்து இப்படி தான் முக்கோணம் வரணும். நமக்கு இதில் பாருங்கள், முக்கோணம் இப்படி திரும்பி இருக்குது, அப்போ இது வராது. இப்போ இது ரெண்டில் தான் ஏதோ ஒன்று வர சான்ஸ் இருக்குது. அப்போ அடுத்து மீதி இருக்கிறது என்னது? மீதி இருக்க இந்த உள்ளே இருக்க இந்த எல் மாதிரி இருக்கிற ஷேப் ஒன்று. ஓகே, அப்போ இதில் நம்ம நல்லா வாட்ச் பண்ண வேண்டியது இந்த எல் மாதிரி இருக்க ஷேப்பு ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது? இந்த சென்டரில் இருக்குது. ஓகேவா? இந்த டயக்ராமோட சென்டரில். அடுத்து இந்த கார்னருக்கு போயிடுச்சு, அடுத்து கீழே வந்திருக்கு, அடுத்து இந்த சென்டரில் வந்திருக்கு, அடுத்து இங்கே கீழே வந்திருக்கு. அப்போ அடுத்து எங்கே வரணும்? இந்த சென்டரில் வரணும். அவ்வளோதான். ஓகேவா? இது பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த டயக்ராமோட சென்டரில் இந்த எல் ஷேப் இருக்குது, அடுத்து இந்த கார்னருக்கு வந்துருச்சு, அடுத்து இந்த மிடிலுக்கு வந்துருச்சு, அடுத்து இந்த கார்னருக்கு வந்துருச்சு. அப்போ எங்கே வரணும்? அடுத்து இந்த சென்டருக்கு வரணும். அப்போ அந்த சென்டரில் எல் எங்கே இருக்குது? இங்கே வந்து இந்த கார்னருக்கு போயிடுச்சு, இங்கே தான் இருக்குது. அப்போ இதுதான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? கொடுக்கப்பட்ட உருவத்தை கொண்டிருக்கும் விருப்பங்களை தேர்ந்தெடுக்கும். அதாவது இந்த ஷேப்பு இருக்குல்ல, இந்த ஷேப்பு வந்து நமக்கு எங்கே எந்த டயக்ராமில் இருக்குது அப்படிங்கிறதா கொஸ்டின். ஓகேவா? அப்போ இது நல்லா பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் தான் இருக்குது. இதில் எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், லைன் இப்படி வந்து இப்படி கிராஸில் வந்து இப்படி வந்து இப்படி இருக்கா, அதுதான். ஓகேவா? அதாவது இதை மட்டும் இந்த லைன்லேருந்து இப்படி வந்து இப்படி கிராஸ் வந்து இப்படி வந்து இந்த ஷேப்பு வந்துருச்சா? இந்த ஷேப் தானே நம்ம கொஸ்டின். அப்போ இதில் தான் இருக்குது. அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இது அதே மாதிரி தான். இது என்னது? மிரர். இப்போ வந்து மிரர் சம் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற டார்க்கு இங்கே கீழே இருக்கும், இங்கே இருக்கிற டார்க்கு இங்கே மேலே இருக்கும். அப்போ அது ஏதாவது மாறி இருக்கா? எதுலேயுமே மாறலை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, அப்போ அதை வச்சு பார்க்க முடியாது.
அடுத்து வந்து நம்ம எதை வச்சு பார்க்கணும்? இன்னரில் இருக்கிறத வச்சு தான் பார்க்கணும். இந்த இன்னரில் இருக்க ஷேப்பை வச்சு பார்க்கணும். இன்னரில் எல்லாத்துலேயுமே ஸ்கொயர் தான் இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி எல்லாத்துலேயுமே ஸ்கொயர் தான் இருக்குது. ஓகே, அப்போ அடுத்து இங்கே பாருங்கள், இந்த இன்னரில் இருக்கிறதை மட்டும் எடுத்துக்கிட்டோன்னா இப்போ இங்கே ஸ்கொயர் இருக்குது. இந்த ஸ்கொயர்லேருந்து இங்கே ரெண்டு லைனு ஸ்கொயரோட ஸ்ட்ரெயிட்டாக வருது. இந்த ரெண்டு லைனு ஸ்கொயருக்கு ஸ்ட்ரெயிட்டாக வருது. அப்போ மிரரில் எப்படி இருக்கும்? மிரர்லையும் வந்து இந்த ஸ்கொயருக்கு ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். அப்போ எல்லா டயக்ராம்லேயும் நமக்கு அது ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. ஓகே, அப்போ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த லைனை பாருங்கள், இப்படி கிராஸில் இருக்கா? இப்படி கிராஸில் இருக்குது. அப்போ நம்ம மிரரில் இப்படி மாறிடுமா? இப்போ இந்த ஷேப்பில் இருக்க டயக்ராம்ஸ் எது எது? இது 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 எல்லாத்துலேயுமே அதே ஷேப்பில் தான் இருக்குது. ஓகே, அப்போ எல்லாத்துலேயுமே இது வந்து அதே ஷேப்பில் தான் இருக்குது. அப்போ அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்த கீழே இருக்க லைனு இந்த கார்னரில் இருக்குது. ஓகேவா? இந்த ஸ்கொயர் இருக்குன்னா இந்த ஸ்கொயரோட கார்னரில் இந்த கீழே இருக்க லைன். அப்போ இது இங்கே இருக்குது. அப்போ இந்த ஷேப்பில் எங்கே வரும்? இங்கே வரும். ஓகேவா? இது இந்த பக்கம் இருக்கிறது மிரரில் இந்த கார்னருக்கு வரும். அப்போ அந்த கார்னரில் இருக்கிறது எது எது? அந்த கார்னர் இதில் பாருங்களேன், சென்டராக வந்திருக்கு. அப்போ சென்டராக வரக்கூடாது, இது வராது. இதில் பாருங்கள், இந்த கார்னருக்கு போயிடுச்சு. நமக்கு எங்கே வரணும்? இங்கே வரக்கூடாது, இங்கே தான் வரணும். ஓகேவா? அப்போ அங்கே வரணும் அப்படின்னா நமக்கு இந்த ஆப்ஷனில் எங்கே கொடுத்துருக்காங்க? இந்த பக்கம் கொடுத்துட்டாங்க. அப்போ இது வராது. அப்போ இதுலேயும் இதுலேயும் கரெக்டாக இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று வரும். அப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த லைனை பாருங்கள், இது இப்படி கிராஸில் இருக்கா? அதாவது இது இப்படி கிராஸில் இருக்குது. அப்போ மிரரில் நமக்கு இப்படி மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். அப்போ மிரரில் அந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி இருக்கிறது எது? ரெண்டுமே மேலே பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? அப்போ அதில் இன்னொன்று மெயினாக நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது, இதில் பாருங்கள், இந்த ஸ்கொயர்லேருந்து இந்த ஸ்கொயரோட கார்னர் இங்கே இருக்கா? இந்த கார்னர்லேருந்து தான் இப்படி கிராஸாக போகுது. ஓகேவா? அப்போ அதே மாதிரி இந்த ஸ்கொயர்லேருந்து இந்த கார்னர்லேருந்து தான் இப்படி கிராஸாக போகுது. அப்படின்னா இங்கேயும் இந்த கார்னர்லேருந்து தான் இப்படி நமக்கு கிராஸ் லைன்ஸ் போகணும். இப்போ இந்த டயக்ராமில் கரெக்டாக கார்னர்லேருந்து இப்படி கிராஸ் லைன் போகுது. இந்த டயக்ராமில் பாருங்கள், கார்னர்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கா இந்த லைனு? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கார்னர்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும். அப்போ நமக்கு கார்னர்லேருந்து தான் வரணும். அப்போ இது வராது, இப்போ இது மட்டும்தான் வரும். ஓகேவா? அவ்வளோதான். நல்லா வாட்ச் பண்ணால் நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகே, இப்போ இன்னொரு சம் பார்ப்போம். இது வந்து ஒரு வட்ட வடிவில் இருக்க ஒரு பேப்பர். வட்ட வடிவில் இருக்க பேப்பரை மடக்கி வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இப்போ வட்ட வடிவில் இருக்க பேப்பரை இப்படி மடக்கி இருக்கிறாங்க. அடுத்து எப்படி மடக்கியிருக்காங்க? இப்படி மடக்கி இப்படி ஆயிடுச்சு. அடுத்து மேலேருந்து கீழே இப்படி மடக்கியிருக்காங்க. மடக்குனா நமக்கு லாஸ்ட்டில் இந்த ஷேப் இருக்குது. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அதை வந்து ஃபஸ்ட்டு வரைஞ்சி அதை விரித்து எழுதுகிற மாதிரி நம்ம கண்டுபிடிப்போம். இப்போ ஒரு வட்டம் இருக்குது. வட்டத்தை வந்து இப்படி நாலாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ளிட் பண்ணோம்னா இந்த ஷேப்பு எப்படி இருக்குது? இந்த ஷேப்பு இந்த ஷேப் வந்து நமக்கு சென்டரில் இப்படி ஒரு ஆர்க்கு மாதிரி இருக்குது. ஓகே, அப்போ சென்டரில் ஆர்க்கு மாதிரி இருக்குதுன்னா சென்டரில் நமக்கு இப்படி இருக்குது. அப்போ சென்டரில் இப்படி இருக்குது, இந்த சென்டரில் இப்படி இருக்குதுன்னா எல்லா சென்டர்லையுமே இதே மாதிரி தான் இருக்கும். அப்போ இதே மாதிரி வந்துச்சுன்னா எல்லா சென்டர்லையுமே ஒரு வட்டமாக ஃபார்ம் ஆயிரும். ஓகேவா? அப்போ எல்லாத்துலேயுமே அந்த வட்டம் இருக்குது. ஓகே, அப்போ நெக்ஸ்ட்டு இதில் பாருங்கள், இப்படி ஷேப் இருக்கா, அந்த ஷேப்பை இங்கே வரைஞ்சிக்கலாம். இப்படி ஒரு ஆர்க்கு பெண்ட் ஆகிருக்கு, இப்படி ஒரு லைன் வந்திருக்கு, இப்படி ஒரு லைன் வந்திருக்கு, திரும்ப இப்படி ஒரு ஆர்க்கு பெண்ட் ஆகிருக்கு. ஓகேவா? இப்படி ஒரு ஆர்க்கு பெண்ட் ஆகிருக்கு, இப்படி ஒரு ஆர்க்கு பெண்ட் ஆகிருக்கு, திரும்ப இப்படி ஒரு லைன் வந்திருக்கு. ஓகேவா? அப்போ இதை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணியிருக்காங்களா? அப்போ இப்படி ஃபோல்டு பண்ணதை என்ன பண்ணுவோம், ஆப்போசிட்டில் இப்படி விரிக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட் அதாவது இப்படி லாஸ்ட்டாக இப்படி ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பேப்பரை இப்படி ஆப்போசிட்டில் தானே விரிப்போம். அப்போ ஆப்போசிட்டில் விரித்தோம்னா இங்கே இருக்கிறது இந்த இடத்துல நமக்கு மிரர் மாதிரி வரணும். அப்போ இங்கே இருக்கிற ஷேப்பு இங்கே மிரர் மாதிரி வந்தால் எப்படி வரும்? இந்த ஆர்க்கு இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும், இந்த லைனு இந்த லைன் இப்படி வரும், இந்த ஆர்க்கு இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, அப்போ அடுத்து பாருங்கள், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்படி ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம இப்படி விரிக்கணும். ஓகேவா? அப்போ இந்த ஷேப்பை இந்த பக்கம் விரித்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? இந்த ஆர்க்கு இப்படி வரும், இப்படி லைன் ஃபார்ம் ஆகும், இப்படி சென்டர் லைன் ஃபார்ம் ஆகி இப்படி வந்து இப்படி வரும். ஓகேவா? அப்போ இந்த ஆர்க்கு இப்படி வரும், லைன் ஃபார்ம் ஆகி ஆர்க்கு இப்படி வரும். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஷேப்பு எது எது? இதில் பாருங்கள், ஆர்க்கு இங்கே இருக்குது, அதாவது இந்த இது தலைகீழாக இருக்குது. நமக்கு வந்து இப்படி இருக்கணும். ஃபஸ்ட் டயக்ராமை பாருங்கள், இப்படி கவுந்துருக்கு. அப்போ ஃபஸ்ட் டயக்ராம் வருமா? வராது. இதில் பாருங்கள், ஆர்க்கு இந்த பக்கம் திரும்பி இருக்குது மேலே, நமக்கு இப்படி மேலே இப்படி திரும்பி இருக்கணும். ஓகேவா? அப்போ இதுவும் வராது. இதில் பாருங்கள், இதுலேயும் ஆர்க்கு இந்த பக்கம் இருக்குது. அதாவது இதை ஃபஸ்ட்டு இதை மட்டும் எடுத்துக்கோங்களேன். ஆர்க்கு பாருங்கள், இந்த பக்கம் திருமணமாக இருக்குது. நமக்கு இங்கே எப்படி இருக்குது? ஆர்க்கு இந்த பக்கம் இருக்குது, அதாவது இப்படி இருக்கணும். அப்போ இந்த டயக்ராம் மட்டும்தான் எல்லா விதத்தையும் கரெக்டாக நமக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுது. இது வந்து கரெக்டாக இப்படி இருக்குது. அதே மாதிரி இது கரெக்டாக இந்த ஷேப் மாதிரி இருக்குது, இந்த ஷேப்பு இந்த ஷேப் மாதிரி இருக்குது, இந்த ஷேப்பு இந்த ஷேப் மாதிரி இருக்குது. அப்போ ஆன்சர் எது? இதுதான். ஓகேவா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? கொடுக்கப்பட்டுள்ள சரியான கண்ணாடி படத்தின் விடையை தேர்ந்தெடுக்கவும். ஓகேவா? இப்போ கீழே மிரர் இருக்குது. இந்த மிரர் எங்கே இருக்குங்கிறது முக்கியம். ஓகேவா? இந்த மிரர் சைடில் இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும், கீழே இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த மிரரு இப்போ கீழே இருக்குது. அப்போ இதை வந்து நம்ம அப்படியே வரைஞ்சிக்கலாம். ஒரு நடுவில் ஒரு சென்ட்ரு, நடுவில் சென்டர் லைன்லாம் மாறாது. அப்போ இங்கே இருக்க இந்த ரவுண்டு இங்கே வரும், இங்கே இருக்க இந்த ஸ்கொயரு இங்கே வரும், இங்கே இருக்க ப்ளஸ்ஸு இங்கே வரும், இங்கே இருக்க ஈக்குவல் டு இங்கே வரும். அப்போ இந்த மாதிரி இருக்க ஷேப் இது, இங்கே ரவுண்டு வரணும், இங்கே ஸ்கொயர் வரணும், ப்ளஸ் வரணும், ஈக்குவல் டு வரணும். இதில் பாருங்கள், ஈக்குவல் டு மேலே வந்திருக்கு, இதில் ஈக்குவல் டு இங்கே வந்திருக்கு, இதுலேயும் மாறி இருக்குது. அப்போ இது மூணுமே வராது. நமக்கு எது மட்டும்தான் வரும்? இது மட்டும்தான் வரும். அவ்வளோதான். ஈஸியான சம்மு தான். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போமா? அவ்வளோதான். இதோட வந்து லாஸ்ட்டு இந்த சம் ஒரு சம் மட்டும் பார்ப்போம். இது வந்து ஈஸியானது தான். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது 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 ஒவ்வொன்றா நம்ம பார்த்தோன்னா இப்போ இந்த ஷேப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கும் போது இந்த ரவுண்டை மட்டும் பாருங்களேன். இந்த ரவுண்டு, அதாவது இந்த ஏரோ மார்க்கு இப்படி வந்து இந்த ரவுண்டு இப்படி ஜாயின் ஆகிருக்கு இந்த ஷேப்பில். அடுத்து ஏரோ மார்க்கு இப்படி கீழே வந்து ரவுண்டு இங்கே கீழே இருக்குது. அடுத்து இந்த ஷேப்பில் பாருங்கள், ஏரோ மார்க்கு இந்த ஷேப்பில் வந்து ரவுண்டு இந்த சைடில் இருக்குது. அப்போ அடுத்து எப்படி இருக்கணும்? ஏரோ மார்க்கு மேலே பார்த்த மாதிரி வந்து ரவுண்டு மேலே இருக்கணும். அவ்வளோதான். இப்போ ரவுண்டு இந்த கார்னரில் இருக்குது, இந்த ஃபேஸை பார்த்துருக்கு. அடுத்து ரவுண்டு கீழே பார்த்துருக்கு, அடுத்து இந்த பக்கம் பார்த்துருக்கு, அடுத்து மேலே தானே பார்த்துருக்கணும். அப்போ மேலே பார்த்துருக்க மாதிரி இருக்கக்கூடிய ரவுண்டு எது? இது இந்த பக்கம் பார்த்துருக்கு, இது கீழே பார்த்துருக்கு, இது சைடில் பார்த்துருக்கு, மேலே பார்த்துருக்கு, இதுதான். அப்போ இதுதான் அதோட ஆன்சர். அவ்வளோதான். ஓகேவா? அவ்வளோதான். visual reasoning வந்து நமக்கு இதோட முடிஞ்சுது. இதே உங்களுக்கு போதும். அதாவது விசுவல் ரீசனிங்கில் வந்து இந்த சம்மையை தான் அப்படியே கேட்பாங்க அப்படின்னுலாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? ஏன்னா விசுவல் ரீசனிங்கில் வந்து எக்கச்சக்கமான சம்ஸ் இருக்கும். அதில் அவங்க எந்த மாதிரி கேட்பாங்கன்னு நமக்கு சொல்ல முடியாது. இது வந்து நம்மளுக்கு ஒரு மாடல் தான். இப்படிலாம் இருக்குது, இப்படிலாம் கேட்பாங்க, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு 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 சின்ன சின்ன மைன்யூட்டான இது வச்சுருப்பாங்க, டிஃப்ரென்ஸ் வச்சுருப்பாங்க, அதை கண்டுபிடிச்சி போடணும் அப்படிங்கிறது மாதிரி நமக்கு ஒரு மாடல் தான் இந்த சம்மு. இதே சம்மை அப்படியே கேட்கலாம் மாட்டாங்க. ஓகேவா? இப்போ இதை வந்து நீங்கள் வீடியோவாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஃபுல்லாக பார்க்க வேணாம். வீடியோவாக சேவ் ஃபுல்லாக வந்து எழுத வேணாம், நோட்ஸ் எடுக்க வேணாம். ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் ஏன்னா ஒவ்வொன்றையும் வரையணும்ல, வரைகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்போ இதை வந்து வீடியோ மட்டும் சேவ் பண்ணி வச்சுட்டு எக்ஸாம் டயத்தில் நெருங்குறப்போ ஒரு 2 டைம் 3 டைம் வந்து வீடியோ மட்டும் வாட்ச் பண்ணால் போதுமானது. ஓகே, அவ்வளோதான். visual reasoning இதோட முடிஞ்சுது. நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அடுத்த டாபிக் பார்ப்போம். tnpsc சிலபஸில் இருக்கக்கூடிய அடுத்த maths டாபிக் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இந்த கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.